நீங்கள் அந்த காலத்தில் ஒழுங்காக இருந்திருந்தா நாங்கள் ஏன்டா இந்த காலத்தில் பிரச்சனை படுறோம்?
ஆ
நீங்கள் ஒழுங்காக இல்லாமல் எல்லாரும் அசிங்கமாக கேட்டு போயிட்டு நீங்கள் நாங்கள் கட்டையை தடிக்கிறோம் கட்டையை தடிக்கிறோம், நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
ஆ
வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே சார் இந்த காலத்தில் என்ன இல்லை?
ஆ
காதலில் இல்லையா? ஒரு இதில் எவ்வளோ விஷயம் இருக்குது எங்கிட்ட.
ஆ ஆ
குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவியோட வாழ்க்கை, எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லாத நாள் எங்கேயுமே கிடையாது சார். எல்லா காலத்துலையும் பிரச்சனை இருக்குது. இவங்க சொல்கிறது என்ன, அந்த காலத்து இளைஞர்கள் சரியில்லை, நாங்கள்லாம் அந்த காலத்தில் அந்த காலத்தில் யாரா இளைஞராக இருந்தீங்க?
ஆ
எல்லாம் பதிமூணு பதினாலு வயசில் கல்யாணம் பண்ணிட்டாங்க சார். அவங்க அவங்க யாருக்கும் இளைஞராகவே இல்லை.
ஆ
இளைஞரோட கஷ்டம் என்னன்னு தெரியாது, இவனோட பிரச்சனை என்னன்னு தெரியாது, வாழ்க்கையில் எவ்வளோ சாதிக்கிறோன்னு தெரியாது. இன்னைக்கு பசங்க செய்யாத சாதனையே கிடையாது இல்லை, எவ்வளோ சாதனை பண்ணுறானுங்க.
ஆ ம்
வாழ்க்கையை அவ்வளோ அழகாக நகர்த்திட்டு போகிறது தான் இந்த காலத்து வாழ்க்கை.
ஆ
ஆனால் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
சரி.
வாழ்க்கையில் எல்லா தருணத்தையும் சந்தோஷமாக பார்க்கணும்.
அப்படியா?
அடுத்து என்ன நடக்க போகுது? வாழ்க்கை பாசிட்டிவ் தான், நல்லா இருக்குப்பா.
பாசிட்டிவ் தான், ஆ
நீங்கள் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். டெய்லி காலைல தூங்கி வந்தோன்னா ஓகே இன்றைக்கி வாழ்க்கை நல்லா இருக்கும், இதுக்கப்புறம் எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, இன்றைக்கி நாள் நல்லா போகும்னு நினச்சோன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆ
எந்திரிக்கும் போதே எவன் திட்டுவான், எவன் அடிப்பான், இன்னைக்கு ப்ரோக்ராமை எவன் பிடுங்குவான்.
எனக்கெல்லாம் நேற்று நைட்லேருந்தே நல்லா போடலடா.
நைட்டு எப்பவுமே நல்லா போகாதுண்ணே.
இதை முதல் முறையாக அப்படி வாசித்த ஒரு இசையமைப்பாளருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்களேன்.
இந்த காலத்தில் எல்லாமே முடியும் சார்.
எல்லாம் தான் முடியுது. ஆனால் வந்து இந்த பெண்கள் வந்துட்டு இந்த செருப்பு வாங்கினா கூட அப்படி இருக்காங்களப்பா.
சார் பெண்கள் பெண்கள் நான் பொதுவாக எந்த மேடையிலையும் பெண்களை பற்றி தவறாக பேசுறது இல்லை.
ஆ
எனக்கு பெண்கள்கிட்ட பிடிக்காத ரெண்டே விஷயம் தான் சார்.
என்ன விஷயம்?
மொதல் விஷயம் பெருமை பேசுறது சார்.
ஆ
ஒன்றும் வேணாண்ணா, நான் சொல்கிறது உண்மையாக இருந்தால் கை தட்டுங்க, இல்லைன்னா வேணாம்.
ஆ
ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கிட்டு உடனே அதை பத்து வீட்டுக்கு எத்தனை போயிட்டாக்கா இரநூத்தம்பது ரூபா செருப்பு வாங்கிருக்க போகிறேன், ஏக்கா எங்கே போகிறேன், இரநூத்தம்பது வார வச்சிருக்கு பாறேன், எப்படி லைட் இருக்கு பாறேன், இரநூத்தம்பது ரூபா செருப்பு எங்கள் வீட்டுக்கு வாங்கி பாறேன்.
ஆ
இரநூத்தம்பது ரூபா செருப்பு வாங்கினா பத்து வீட்டில் காமிச்சிடுறீங்களே, எங்கள் ஆம்பளை ஆயிரம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு வரான், யார்கிட்டயா சொல்கிறானா? அமைதியாக படுக்கிறது இல்லை. அவன் என்ன பில் எத்தனை போய்ட்டு ஒரு ஒருத்தர் அண்ணா இங்கே பாரு பிடிச்சிருக்க பாரு, நேற்று சரக்கு போட போகிறேன், சைடு சரம் பாறேன் சார் பாறேன் அப்படின்னு காட்டுறானே, கிடையாது.
ஆ ஆ
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்களும் சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க, எங்களை பாராட்ட மாட்டீங்க, எங்களை புகழ மாட்டீங்க, எங்களை வாழ்த்த மாட்டீங்க. ஆண்கள் ஏன் சார் பெண்கள் புகழ்றது கிடையாது?
ஏன்?
இந்த லைட்டு யார் சார் கண்டுபிடிச்சா?
Thomas Alva Edison.
தம் ஆனால் எக்கோ கட் பண்ணுறேன்.
ம்
Thomas Alva Edison first light கண்டுபிடிச்சார்ல.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் விளக்கு ஏற்றணும்னா நம்ம மத்திய உச்சியில் அகல் விளக்கு, இந்த சின்ன சின்ன விளக்கு தான். முத முதல்ல பல்பு கண்டுபிடிச்சாரு, லைட் அங்கே மேலே இருக்குது, மேலே லைட்டை கட்டிட்டாங்க.
ஆமாம். ம் ஆமாம்.
சுவிட்ச் இங்கே இருக்குது, பல்ப் அங்கே இருக்குது, சுவிட்ச் இங்கே இருக்குது.
ம் ம் அங்கே பல்ப் எரியும்.
இங்கே சுவிட்ச் போட்டால் அங்கே உலகமே அதிசயமாக வாவுன்னு பார்த்துச்சு பார்த்துச்சு கரெக்டா?
வோ ஆ ஆ ஆமாம்
இங்கே சுவிட்ச் போட்டோன்னா அங்கே பல்ப் எரிஞ்சது, எல்லாரும் வாவுன்னு பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கும் சுவிட்ச் இங்கே தான் இருக்குது, பல்ப் அங்கே தான் இருக்குது. சுவிட்ச் போட்டால் யாராவது வாவுன்னு பார்க்குறோமா?
இல்லை.
கல்யாணமான புதுசில் வாவுன்னு தான் பார்ப்போம். போக போக சுவிட்ச் போட்டு போயிட்டே தான் இருப்பான். ஒரு ஒரு வாட்டி சுவிட்ச் போட்டு வாவ், சுவிட்ச் போட்டு வாவுனா சார் பார்க்க முடியும்?
ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக மனைவியை மதிக்காதவங்க கிடையாது சார் நாங்கள். அவங்க மேலே பாசம் அக்கறை எல்லாமே எங்களுக்குள்ளே இருக்குது.
ஆ
அவங்கள நெஞ்சுக்குள்ளேயே வச்சு சுமக்கிறோம். ஆனால் அதை வெளியே சொல்கிறது இல்லை.
ஆ அவன் என்ன பேசினான்னு நீ வாசிக்கிற? அண்ணாமலை வசனம் பேசல அவன், அதில் ரெண்டு டயலாக் சொந்தமாக பேசுனான். நீ எப்படி வேட்டி சட்டை போட்டு நடுவராக உட்காந்து என்ன இன்னைக்கு பேச்சாளர் நிற்க வைக்கிறியோ அதே மாதிரி நான் வேட்டி சட்டை போட்டு நடுவராக உட்காந்து உன்னை பேச்சாளர் நிற்க வைக்கிறாங்கிறேன், நீ அதுக்கு வாசிக்கிற.
நீ தான் நீ தான் டார்லிங் கீபோர்டு, சத்தியமா நீ தான்.
ஆ
இது என்னமோ நான் சொன்னதுன்னு நினைக்காதீங்க.
ஆ
கீதையில் கிருஷ்ண பகவான் சொன்னது, எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
என்ன சொன்னார் கீதையில்? எது?
நீங்கள் என்ன ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டது.
சரி.
எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது.
எது?
இந்த ப்ரோக்ராம்.
சரி.
எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும்.
எது?
அடுத்த வருஷம் அவங்க என்ன நடுவராக கூப்பிடுறது. இன்று உன்னுடையது நாளை மற்றவருடையதாக மாறிவிடும்.
ஓ ஆ எனக்கு தெரியாமல் வருவீங்களா இல்லை தங்கத்துறைக்கே தெரியாமல் வருவீங்களா?
கூப்பிட போகிறதே அவர் தான்.
ஓ
இந்த மாற்றத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க தாங்க இந்த காலத்தாளுங்க.
தம்பி,
புரிஞ்சுக்காதவங்க தான் சார் அந்த காலத்தாளுங்க. சும்மா பழமொழி பேசி வாழ்க்கையை இது பண்ணிட்டு வேஸ்ட் ஆகக்கூடாது சார்.
இங்கே இங்கே வர தம்பி, இன்னைக்கு இன்றைக்கி நிறைய பிரச்சனை மாறி இருக்கு. நான் என்ன என்ன எல்லாத்தையும் சொல்கிறேன். ஆ ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும்.
நீங்களுமா பழமொழி?
இல்லை பழமொழி அந்த காலத்தில் இருக்குல்ல.
நான் கூட அண்ணனை யூத்துன்னு தான் நினச்சேன்.
ஆ
பட் இப்போ தான் இவர் ஒரு பூமர் அங்கிள்னு எனக்கு தெரியுது.
ஏ இந்த இந்த அக்கா சொல்லி கொடுக்குதா?
என்ன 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 பழமொழி?
ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும்.
ம், அது வாய் அமைப்பு அப்படி. அதில் டம்ளரில் மோண்டா குடிக்க போகுது. இத்தனைக்கு அந்த நாய்க்கு எந்த நாய் நாயின்னு பேர் வச்சு எந்த நாய்க்கும் தெரியாது. கண்ட நாயெல்லாம் அந்த நாயை நாய் நாயின்னு கூட்டுனுக்குது.
தம்பி, பனைமரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தாலும் கல்லுன்னு தான் சொல்லுவாங்க.
காய்ச்சின பாலை வீட்டில் உட்காந்து குடிங்கண்ணே. ஒரு பால் காய்ச்சி டம்ளரில் ஊற்றி மரத்தாண்ட பொண்ணு குடிப்பாராம். போகிற போகிற ரெண்டு சொல்லுன்னு தூக்கு போட்டு தொங்கிட்டு வரேன். என்னங்க கதையாகுது? பால் எதுங்க எடுத்துன்னு போய் காட்டில் போய் குடிச்சிட்டு இருக்கிறீங்க?
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
எல்லாரும் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நம்மளாம் மன்சால். ஒரு மன்சாலுக்கு இன்னொரு மன்சால் பற்றி தெரியும். கழுதைக்கு கற்பூர வாசனை தெரியும் தெரியாதுன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் என்ன மனுஷனா?
ஏய் ஏய் எங்க எங்க அப்புறம் சரி பரவாயில்ல, பழமொழி விடு. நான் என்ன கே கேளு.
சரி, நான் நான் உங்களை கேட்குறேன், இவ்வளோ பேசுகிறீங்க, நடுவில் பதினஞ்சு வருஷமாக இருக்கீங்க, I don't know தான் தெரில, இதுக்காவது பதில் சொல்லுங்கள்.
ம் ஆமாம்.
நீங்கள் தோசை சாப்பிட்டுருக்கீங்களா? தோசைக்கு ஏன் தோசைன்னு பேர் வந்துச்சு?
தோசைக்கு ஏன் தோசைன்னு தெரிஞ்சு? தோசை
உங்கள் பேர் என்னங்க?
பழனி முருக கடவுள்.
அதுக்கு என்ன அர்த்தம்? அர்த்தம் இருக்குல்ல.
ஆமாம்.
அது மாதிரி தோசைக்கு ஏன் தோசைன்னு பேர் வந்துச்சு? பெயர் காரணம் கூறுக.
பேர்காரன் என்ன சொல்கிறது தோசைக்கு? உனக்கு தோசை சுட்டுருந்தா தான் தெரியும், முன்ன பின்ன செத்துருந்தா தானே சுடுகாடு தெரியும். அறிவு கட்ட. ஆமாம், என்னைக்கா போயிருக்கேன் நீ சமையல் கட்டு பக்கம். தோ தோசைக்கு ஏன் தோசைன்னு வந்துன்னு தோசை தெரியலையே தம்பி.
நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கங்க.
ஆ
தோசை ஊற்றும் போது என்ன சத்தம் வருது?
சைன்னு சத்தம் வருது,
அதை திருப்பி போடும்போது என்ன சத்தம் வருது?
இன்னொரு சைன் வரும், ரெண்டு தப்பா வரும்.
எத்தின் தபா சைன் வருது? ரெண்டுக்கு ஹிந்தியில் என்ன?
தோ
ரெண்டு தபா சொயின் சொயின் சத்தம் வரதான் அது பேர் தோசை.
ஓ ரெண்டு சபா தோசை. இப்போ இப்போ மட்டும் பாரு, இட்லிக்கு ஏன் பேர் இருந்துச்சு?
க கல்லில் ஊற்றினா தோசை, மாவை தூக்கி தட்டில் ஊற்றினா தட்டை தூக்கி இடுக்கில் வச்சான், இடுக்கை தூக்கி அடுப்பில் வச்சான், மாவு இடுக்கில் மாட்டிக்கிச்சு, இடுக்கிலின்னு வச்சா நல்லா இருக்காதுன்னு காண்டி இட்லின்னு வச்சாப்புல.
ஆ ஆ இது இதுக்கு நீங்கள் கைத்தட்டி சிரிக்கிறீங்க. இப்போ மாட்டுவான் பாரு. ஊத்தப்பம், ஊத்தப்பத்துக்கு ஏன் பேர் வந்துச்சு?
ஒரு அக்கா தினைக்கும் தோசையாக ஊற்றி கொடுத்து நம்மளால் சாவடிச்சுது. நம்மால் கடுப்பாய் போய் தோசைகளை தூக்கி செவுத்துல அடிச்சுட்டு பழைய சட்டியை தூக்கி வச்சு இதில் ஊத்தாம் பார்ப்போம், இதில் ஊத்தாம் பார்ப்போம்னா அந்த ஊத்தாம் பார்ப்போம் ஊத்தாம் பார்ப்போம் மருவி ஊத்தாப்பம் ஆயிடுச்சு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.